Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்கள்? ரிஷப ராசிக்காரர்களுக்கும் சரி, ரிஷப லக்னக்காரர்களுக்கும் இந்த குணநலன்கள், பொதுவான பண்புகள் பொருந்தும். ரிஷப ராசிக்காரர்கள் அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க எப்படிப்பட்ட குணநலத்தோட இருப்பாங்க? அவர்களுடைய தோற்றம், அவர்களுடைய படிப்பு, அவருடைய தொழில், அவர்களுடைய காதல், திருமணம், வாழ்க்கை துணை, தொழில், அதிர்ஷ்ட தினம், அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட தெய்வம், இதை எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி. காலபுருஷனுக்கு முகத்தை குறிக்கக்கூடிய ராசி ரிஷபம். இது ஒரு பெண் ராசி. பஞ்சபூத தத்துவத்துல நிலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. ரிஷபராசியோட அதிபதி சுக்கிரன். ரிஷபராசி ஒரு பெண் ராசியா இருந்தாலும் ரிஷபராசியோட சிம்பல் ஒரு அழகான கட்டிலம் காளை. இந்த அழகான கட்டிலம் காளையை போலவே ரிஷபராசிக்காரர்களும் ரொம்ப கவர்ச்சிகரமான தோற்றத்தோட ஒரு அட்ராக்டிவ் பர்சனா இருப்பாங்க. எங்க போனாலும் திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு கவர்ச்சிகரமான தோற்றத்தோட ரிஷபராசிக்காரர்கள் இருப்பாங்க. இது ஒரு பெண் ராசிங்கிறதுனால இவங்களுக்கு பெண்களுக்குரிய ஒரு நளினம் இருக்கும். பெண்களா இருந்தா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இவைகளையெல்லாம் கொண்டு பெண்ணுக்குரிய அனைத்து அம்சங்களையும் கொண்டிருப்பாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட பெண்ணோட நளினம் இருக்கும். ஒரு முரட்டுத்தனமான தோற்றம் இவங்க கிட்ட இருக்காது. ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. பெண்களுக்குரிய ஒரு நளினமான ஒரு தோற்றம் இவங்க கிட்ட இருக்கும். இவங்க வந்து ரொம்ப தன்னை கவர்ச்சிகரமா காட்டிக்கிறதுல ரொம்ப அக்கறையோட இருப்பாங்க. இவங்க முகத்தை அலங்காரம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, சிகை அலங்காரமா இருந்தாலும் சரி, ரொம்ப ஆர்வமா விதவிதமான ஹேர் ஸ்டைல், விதவிதமான மேக்கப் இதெல்லாம் பண்ணிக்குவாங்க. மேக்கப் திங்ஸும் அப்படிதான், புதுசு புதுசா மார்க்கெட்ல வர ட்ரெண்டிங்கான அப்டேட்டான பொருட்கள்லாம் வாங்குவாங்க. புதுசா எதுவும் மார்க்கெட்ல வந்துட்டா போதும். ரிஷபராசி காலபுருஷனோட இரண்டாவது ராசி. தனம், வாக்கு, குடும்பம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்க குடும்பத்து மேல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. குடும்பத்துல ரொம்ப இன்வால்மெண்டா இருப்பாங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுலயும் நல்ல திறமைசாலிகளா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு தனி திறமை இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட பேச்சு வந்து இனிமையா இருக்கும். இனிமையான சொல்லால மத்தவங்கள மயக்கிடுவாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்தணும்னு ரொம்ப முயற்சி செய்வாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறதுல ரிஷபராசிக்காரர்களுக்கு இணை ரிஷபராசிக்காரர்கள் தான். இவங்கள ரொம்ப பேர் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இவங்க ரொம்ப பொறுமைசாலிகள். நில ராசியா இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமைசாலிகள். இவங்களை ரொம்ப பேர் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனாலும் அது தெரிஞ்சா கூட இவங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. குடும்பத்துல அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் இவங்கெல்லாம் கொடுக்கிற தொல்லைகளை வந்து பொறுமையா சகிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. இந்த ராசியோட அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னாலே ஒரு அழகு, அழகுணர்ச்சி, எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கிறது, பந்தாவா இருக்கிறது, அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, நிறைய செலவு பண்றது, நிறைய பணம் சம்பாதிக்கிறது, சம்பாதித்த பணத்தை வந்து சேமிப்பு அதிகம் இல்லாம அதை செலவே பண்ணிடுறது, இதெல்லாம் சுக்கிரனோட இயல்பு பொதுவா. அதனால இவங்களுக்கு சேமிக்கிற பழக்கம் வந்து குறைவாதான் இருக்கும். சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் செலவே அழிச்சிருவாங்க. இவங்களுக்காக பர்சனலா இவங்க நிறைய செலவழிச்சுக்குவாங்க. புதுசு புதுசா, அதாவது வெளியில பாக்குற பொருட்களை எல்லாம் வாங்குறது, நியூவா அப்டேட்டா ட்ரெண்டிங்கா இருக்கிற பொருட்களை எல்லாம் வாங்குறது இவங்களோட பழக்கமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களோட வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான பொருள் புதுசு புதுசா வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். அவங்க எப்படிதான் இவங்க தேடி கண்டுபிடிச்சு வாங்குறாங்கன்னு தெரியாது, அவ்வளோ ஃபேஷனா ட்ரெண்டிங்கா இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசியில தான் சந்திரன் உச்சமாகிறார். அதனால ரிஷபராசிக்காரர்கள் அம்மா மேல அதிக பாசமா இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அம்மாவை கண்ணும் கருத்துமா ரொம்ப பாசமா பாத்துக்குவாங்க. இவங்களுக்கு கடவுள் பக்தி குறைவாதான் இருக்கும். ஒரு முடிவு எடுத்தா அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் இவங்க மாத்திக்க மாட்டாங்க. அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. பூனை, நாய், கிளி இந்த மாதிரி பெட் அனிமல் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதாவது நம் மனிதர்கள் மேல மட்டுமில்ல, மற்ற உயிர்கள் மேலையும் ரொம்ப கனிவா பாசமா நடந்துக்குவாங்க ரிஷபராசிக்காரர்கள். இது சுக்கிரனோட ராசியா இருக்கிறதுனால இவங்க விரும்பினாலும் விரும்பலனாலும் இளமையில காதல் வந்தே தீரும். இவங்களும் காதல்ல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, சின்சியரா இருப்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னால காதல் வாழ்க்கையில மிக சந்தோஷமா இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்கும்னா இவங்களுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா அமையும். ஏன்னா இவங்களுடைய ஏழாம் ராசி விருச்சிகம். விருச் அதாவது சுக்கிரன் வந்து பெண்ணுக்குரிய அனைத்து அமைப்புகளையும் கொண்ட ஒரு கிரகம். செவ்வாய் வந்து ஆணுக்குரிய அனைத்து அமைப்புகளையும் கொண்ட ஒரு முரட்டு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய குணநலன்களும் ஆப்போசிட்டா இருக்கும். அது மாதிரிதான் இவங்களுடைய ரிஷபராசிக்காரர்களுடைய மனை வாழ்க்கை துணை கணவனாகட்டும் அல்லது மனைவியாகட்டும் இவங்களோட கேரக்டருக்கும் ஆப்போசிட்டா தான் இருக்கும். இவர்களோட இவங்க வந்து அதிகமா ஒத்து போவாங்கன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை துணையோட ரெண்டு பேருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும் திருமணத்துக்கு பிறகு. ரிஷபராசிக்காரர்கள் எந்த மாதிரி எந்த ராசியை அதிகமா திருமணத்திற்காக தேர்ந்தெடுக்கலாம்னா இவங்களுக்கு கன்னி ராசியும் மகர ராசியும் மிக பொருத்தமான ராசி. கும்பம், மீனம் ஓரளவு பொருத்தமுள்ள ராசி. கும்பம், மீனம், மிதுனம் இதெல்லாம் ஓரளவு பொருத்தமுள்ள ராசி. தனுசு, கடகம், சிம்மம் இதையெல்லாம் ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்திற்கு அவாய்ட் பண்ணிடலாம். ரிஷபராசிக்காரர்கள் இவங்களோட குழந்தைகள் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. இவங்களோட குழந்தைகளும் ரொம்ப புத்திசாலியா வளருவாங்க. இவங்களுக்கு பிடிச்ச உணவு என்னன்னா, அதாவது நார்மலா எல்லாரும் சாப்பிடுற உணவை இவங்க சாப்பிட மாட்டாங்க. உணவுல கூட வெரைட்டியா, ஃபேஷனா, அப்டேட்டா இருக்கிற உணவை தான் தேடி பிடிச்சு சாப்பிடுவாங்க. எல்லாத்துலயும் ஒரு ஃபேஷனை எதிர்பார்க்கறது இவங்களோட வழக்கம். ரிஷபராசிக்காரர்களுடைய வேலை, தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா, இது வந்து இது சுக்கிரனோட ராசி இல்லையா, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க.
கலைத்துறையில நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்கள் இருப்பாங்க. மிகச்சிறந்த படைப்பாளிகளா இருப்பாங்க. கலைத்திறன் கொண்டவர்களா இருப்பாங்க. வெண்மை நிறமுள்ள பொருட்களை விற்பனை செய்யறவங்களா இருப்பாங்க. காய்கறிகள், பழங்கள் இவைகள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. இசையமைப்பாளர், இசை சம்பந்தப்பட்ட அனைத்து கருவிகள் இசைக்கிறது, பாடகர், பியூட்டி சம்பந்தமான தொழில், அதாவது பெண்கள் பயன்படுத்துற பியூட்டி பார்லர் வைக்கிறது, சிகை அலங்காரத்துல ஒரு நிபுணத்துவமா இருக்கிறது, இது எல்லாமே இவங்க செய்யற வேலை தொழிலா இருக்கும். தெற்கு பார்த்த வீடு வந்து இவங்களுக்கு தெற்கு திசை இவங்களுக்கு உகந்த திசை. அதனால தெற்கு பார்த்த வீடு இவங்களுக்கு யோகமா இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னன்னா வெள்ளை, பச்சை, நீலம். அதிர்ஷ்ட தெய்வம் இவங்களுக்கு மகாலட்சுமி. அதிர்ஷ்ட தினம் திங்கள், புதன், வெள்ளி. இந்த கிழமைகள்ல முக்கியமா வெள்ளிக்கிழமையில இவங்க வந்து முல்லைப்பூ அல்லது மல்லிகைப்பூ வச்சு இவங்க மலா மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு அதிர்ஷ்ட கல் வந்து வைரம். வைரக்கல் மோதிரம் இவங்க அணிந்து கொள்ளலாம். இந்த ரிஷபராசியோட இந்த குணநலன்கள் ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே பொருந்தும். அவங்க ஜாதகத்துல அந்த ரிஷபராசியில எந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இந்த குணநலன்கள்ல இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. சுக்கிரனோட அமைப்பை வச்சும் குணநலன்கள்ல கொஞ்சம் மாறுபாடு இருக்கும். ஆனா எல்லா குணநலன்களும் இந்த நான் சொன்ன இந்த அமைப்பை சுத்தி தான் வரும். இதுல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்குமே ஒழிய சுத்தமா மாறுபடாது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.